ஹாய் எவ்ரிவன், நான் டாக்டர் சசிதரன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, எப்போ பார்த்தாலும் நெஞ்செரிச்சலாக இருக்குப்பா, எதை சாப்பிட்டாலும் நெஞ்செரிச்சலாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிற அக்யூட் கேஸ்ட்ரைட்டிஸ் தான். ஸோ நெஞ்செரிச்சல்ன்றது பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் ரொம்ப ஒரு காமனான சிம்டம். அது எப்பப்பெல்லாம் அதிகமாகும்னா, நீங்கள் எப்போ ரொம்ப காரமாக, ரொம்ப ஸ்பைஸியாக, ரொம்ப இனிப்பாக, இல்லை வெளியில் எண்ணெய் அதிகமாக கலந்த ஃபுட்டை சாப்பிட்றீங்களோ, அதை சாப்பிட்டு அடுத்த நாள் காலை தூங்கி எழுந்திரிச்சதுலேருந்து அப்படியே நெஞ்செரிச்சல் அப்படியே இங்கே மேலேருந்து கீழே அந்த நெஞ்சு வரைக்கும் ஃபுல்லாக ஒரு எரிச்சலாக இருக்கும். எதை நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் நெஞ்செரிச்சலாக இருக்குது, நெஞ்செரிச்சலாக இருக்குன்ட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. இது எல்லா ஏஜ் குரூப்லேயும் ஒரு காமனான ஒரு கம்ப்ளைண்ட். எதனால் அந்த நெஞ்செரிச்சல் வருதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உணவு குழாயில், இப்போ இதுதான் உணவு குழாய்னா, உணவு குழாயில் அதில் இருக்கிற மியூக்கஸ் லேயர் சொல்லுவோம். ஸோ அந்த மியூக்கஸ் லேயர் வந்து ரொம்ப அதிகமான காரமோ, ரொம்ப எண்ணெய் அதிகமாக உள்ள பலகாரமோ அதெல்லாம் வந்து அங்கே உள்ளே போகக்குள்ள அதில் தேய்மானம் ஏற்படுது. நார்மலாக ஒரு மியூக்கஸ் வந்து ஒரு ஒன் வீக்குள்ளே ஃபார்ம் ஆகி ஷெட் ஆகுற மாதிரி இருக்கும் மியூக்கஸ். ஸோ அதில் ரொம்ப அதிகமாக காரம் அந்த மாதிரி படக்குள்ளே அதில் தேய்மானம் ஏற்பட்டது, அதை வந்து நம்ம கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரி ப்ரெசன்டேஷன் ஆகும். ஸோ இந்த தேய்மானம் இருக்கிறப்ப நார்மலாக சொல்கிற ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் சொல்கிற ஒரு அமிலம் நம்ம உடம்புல நம்ம சாப்பாடை டைஜஸ்ட் பண்ணுறதுக்காக செக்ரீட் பண்ணுற அந்த அமிலம் வந்து அந்த புண்பட்ட இடத்துல வந்து அது படக்குள்ள இன்னும் எரிச்சல் அதிகமாக்கி அதை ஹார்ட் பர்ன் என்ற கம்ப்ளைண்ட் சொல்லுவோம். ஸோ இது வந்து மெஜாரிட்டி நான் சொன்ன மாதிரி அவுட் சைட் ஃபுட்டோ, எண்ணெய் அதிகமாக இருக்கிற பலகாரமோ, அதுக்கப்புறம் காரம் ரொம்ப ஸ்பைஸாக இருக்கிற ஃபுட்டோ அதெல்லாம் சாப்பிடக்குள்ள அதிகமாக அப்பப்போ அக்ரிவேட் ஆகிட்டே இருக்கும். சார் எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த அக்யூட் கேஸ்ட்ரைட்டிஸ்க்கான எல்லா சிம்டமும் இருக்குது சார், நெஞ்செரிச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குது சார், ஸோ இது என்ன பண்ணலாம் சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ சின்ன குழந்தைங்களா இருந்தீங்கன்னா அடிக்கடி வெளியில் போய் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். எண்ணெய் அதிகமாக உள்ள பலகாரங்களை சூஸ் பண்ணுறது வந்து கம்மி பண்ணுறது பெட்டராக இருக்கும். காரத்தையும் வெளியில் நீங்கள் சாப்பிடக்குள்ள, ஏன்னா காரம் வெளியில் வந்து எல்லாருக்கும் செய்கிற ஒரு ஃபுட்டு. ஸோ வந்து நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி மற்றவங்களுக்கு ஏற்ற மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அங்கே ருசியை மட்டும்தான் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ஸோ ஸ்பைஸ் அதிகமாக இருக்கிற ஃபுட்டை வெளியில் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப பெட்டராக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வீட்டில் செஞ்சாலே பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பெரியவங்களுக்கும் அதே தான், ரொம்ப அதிகமாக எண்ணமோ காரமோ இருக்கிற ஃபுட்டெல்லாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணிக்கலாம். ஸோ அது ஒரு விஷயம். சார் இப்போ அக்யூட்டாக எனக்கு வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குது சார், நெஞ்செரிச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு இருக்கிறது குறிப்பிட்ட மருந்துகள்லாம் இருக்குது. என்னென்னா, இந்த ஆசிட் அதிகமாக சுரக்கிறது கம்மி பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட வந்து பேண்டாப்ரோசோல், ரெபிப்ரோசோல்ஸ் அந்த மாதிரி சில புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்ஸ் சொல்லுவோம், சில மருந்துகள் இருக்குது. அந்த மருந்துகள் வந்து சாப்பாடுக்கு முன்னாடி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் சாப்பாடுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ஆசிடால் வர அந்த புண்ணில் இருக்கிற எரிச்சல் உண்டாக்குறத கம்மி பண்ண முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி அந்த மியூக்கஸில் இருக்கிற அந்த புண்ணுக்கு அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்னா மியூக்கன் ஜெல்லுன்னு ஒரு சிரப் சொல்லுவோம். அந்த சிரப் என்னென்னா, எந்தெந்த லேயரில் அந்த புண்ணு இருக்கோ அந்த இடத்துல கோட் பண்ணி ஒரு பிளாஸ்டிக் கோட் மாதிரி பண்ணி அந்த வலியை வந்து இமீடியட்டாக உங்களுக்கு வந்து அந்த வலியை வந்து கம்மி பண்ணும். ஸோ மெயினாக வந்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணுறதுக்கு ப்ரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர் சொன்னோம். நான் சொன்ன மாதிரி அந்த பேண்டோப்ரோசல், ரபிப்ரோசல் அதை ஃபாலோ பண்ணால் போகும். அக்யூட்டாக இருக்கிற அந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம வந்து மியூகன் ஜெல் மாதிரி அந்த பெயினை வந்துட்டு ரிலீவ் பண்ணுற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சில கண்டிஷன்ஸில் இதெல்லாம் எடுத்துக்கிட்டதுக்கப்புறமும் அந்த பெயின் செட்டில் ஆகாமல் கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து அந்த ஹார்ட் பர்னோட செஸ்ட் பெயின் இருந்ததுன்னா நீங்கள் இசிஜி எடுத்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்ப கம்மியான ப்ரொபோர்ஷன்ஸில் ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி ஹார்ட் பர்ன், அதாவது நெஞ்செரிச்சலோட ப்ரெசன்டேஷனோட வரும். ஸோ உங்களுக்கு மருந்து கொடுத்தும் சரியாகலைன்னா நீங்கள் இசிஜி எடுக்க வேண்டிய கட்டாயம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் பெட்டராக இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு என்னென்னா, அதிக எண்ணெய் உள்ள பலகாரம், காரம் அதிகம் உள்ள சாப்பாடு, அடிக்கடி வெளியில் போய் சாப்பிட்றது, இது எல்லாத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப better. So prevention is better than cure சொல்லுவோம். ஸோ நீங்கள் இது மாதிரி ரிஸ்க் அதிகமாக உள்ள ஃபுட்டை அவாய்ட் பண்ணாலே உங்களுக்கு அடிக்கடி கேஸ்ட்ரைட்டிஸ் வராது. உங்களுக்கு ரெக்கரண்ட்டாக கேஸ்ட்ரைட்டிஸ் வருது, சார் மருந்து எடுத்துக்கிட்டும் எனக்கு வந்து அப்பப்போ இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் பிரச்சனை வருது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டியூரேஷனுக்கு இந்த புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர் சொன்னாலும் இந்த மருந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அந்த மருந்து ஒரு எயிட் வீக்ஸ்லேருந்து டுவெல் வீக்ஸ் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் உங்களுக்கு இந்த பர்சிஸ்டன்ட் பெயின் அப்பப்போ இருந்துக்கிட்டே இருக்குது, ஹார்ட் பர்ன் இருந்துக்கிட்டே இருக்குன்னா நீங்கள் எண்டோஸ்கோபிக்கான கேண்டிடேட், சரிங்களா? ஸோ ஒரு மெடிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டோ ஒரு சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டோ நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் ரிலேட்டட் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்டில் பின் பண்ணலாம். நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். Until then, bye from Doctor Sasidharan. Thank you.